சந்தையில ஒரு சூப்பர் ஆடு, ரெண்டு மாதிரி ஜம்முன்னு ஒரு போல வளர்த்துருக்கான ஆடு. ரெண்டு மாதிரி என்ன மாதிரிண்ணே?
ரெண்டு, ஒரு கிடா மாதிரி ஒரு பொம்மை.
ஒரு கிட்டா மாதிரி ஒரு பொம்மரி ஆடு. பல்லு எப்படி என்ன அதுனே?
நாலு பல்லு.
நாலு பல்லு குறால் தான் அப்படிதானே?
ஆமாம், பரவாயில்ல.
சூப்பரா குட்டி, நல்ல பால் சத்தான ஆடு.
ரெண்டாவது வயசு பரவாயில்ல.
ஆ ஓ, பால் சத்தான ஆடு, ரெண்டாயிரத்து குறால் தான்.
பால் சத்தான ஆடு. ம் முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
விலை எவ்வளவு விலை சொன்னாங்களே? முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய். சரியான விலை சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
நீங்க பார்த்தோன்னா எவ்வளவு மதிச்சிய?
நான் பார்த்ததும் இருபத்தஞ்சுக்கு மதித்தேன்.
ஓ, இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு என்ன கணக்குல மதிச்சிய?
ஆ
என்ன கணக்குல மதிச்சிய? குட்டி எவ்வளவு போட்டியா, ஆடு எவ்வளவு போட்டிய?
குட்டி பதினோரு ரூபா கரையும், ஆடு பதினாலு.
பதினாலு ரூபா கரையும் போட்டிய. சரி, நம்ம வாங்கினாலும் நம்ம ஒரு பத்து வருஷம் கவலாம் வச்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சு போட்டிருக்கிய. கடைசியா ஃபைனலா எவ்வளவு முடிச்சிய?
இருபத்தி ஏழு ஐநூறு.
இருபத்தி ஏழு ஐநூறு. நம்ம கணக்கு போட்டதுல கூட ரெண்டாயிரம் போயிட்டேனே.
ஆமாம்.
ஆனா பத்து வருஷம் கவலாம் வச்சுக்கலாம்.
ம் ஆடு எல்லாம் ஆடு அது அது பத்து பதினஞ்சு ஆடு.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க? எல்லாம் ஆடாதானே. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க மொத்தம்? பதினஞ்சு ஆடு இருக்கு. ஃபுல்லா இதே சைஸ் ஆடு தான் வாங்குனேன்.
ஆமாம்.
ஆனா இப்படி ஆடு வாங்கி வளர்த்தா நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிதானே? சரி, ஓகே ஓகே. முதல்ல எத்தனை மாசம் நம்ம எடுக்க முடியும்ண்ணே இருபத்தஞ்சாயிரத்தை?
இது ஆறு இது எப்படியும் ஆறு மாதம் ஆயிரும்.
பெரிய முதல்ல ஆறு மாசம் ஆயிரும். ஆறு மாசம் நம்ம எடுத்துடலாம்.
ஆமாம்.
கிருமி மருந்து தடுப்பூசி எல்லாம் போடுவீங்களா உங்க ஆட்டுக்கு? எப்படி அதெல்லாம் கரெக்டா போடுவீங்கன்னா?
ஆ போடும். அதெல்லாம் ஆறு மாதத்துக்கு ஒருக்க போடும்.
கிருமி மருந்து எதனால போடணும்ண்ணே, என்ன காரணம்?
கிருமி மருந்து தண்ணி கண்ட கண்ட தண்ணி ஊற்றுறதுனால கிருமி மருந்து கொடுக்கணும்.
ஓ, வீட்டுல கையற என்ன குடுப்பிய?
ஆ இது வீட்டில் கையற அகத்தி கொலை மேய்ச்சலுக்கு போகும்.
கையற என்ன குடுப்பிய? ம் ம்
ஆமாம், பருத்தி புண்ணாக்கு.
ஓ, இதெல்லாம் கொடுப்பீங்க. அதான் நல்லா இருக்கும் அப்படிதானே?
ஆமாம்,
நம்ம குட்டி நல்லா பால் வரணும்னா என்னென்ன கொடுக்கணும்?
பருத்தி கொட்டை
ம்
புண்ணாக்கு தவிடு போடலாம்.
ஓ ம் இதெல்லாம் கொடுத்தா நல்லா பால் இருக்கும் அப்படிதானே? ஃபர்ஸ்ட் டைம் ஆடு வளர்க்க போறாங்கன்னா நம்ம வந்து செனையாடு
பருத்தி கொட்டை போட்டாலே பால் நல்லா எடுத்துக்கும்.
நல்லா இருக்கும் அப்படிதானே? இப்ப ஃபர்ஸ்ட் டைம் ஆடு வளர்க்க போறாங்களா, அவங்களுக்கு வந்து நம்ம செனையாடு வாங்குற நல்லதா இல்ல இப்படி குட்டி ஆடு வாங்குற நல்லதானே?
ம் குட்டி ஆடை வாங்குறது தான் நல்லது.
எதனால குட்டி ஆடு வாங்கணும்னே?
அது கொஞ்சம்.
சந்தையில ஒரு அருமையான ஆடு, நல்ல புளியம்பூர் ஆடு, கம்முனு சூப்பர் ஆடு வாங்கிட்டு போறேன்.
ஆமாம்,
நல்லா தோரணை ஆடு, வயிறு வயிறு மட்டும் செனமுழுக்குன்னு நிரசனை ஆடு அப்படிதானே?
நிரசனி ஆடு. ம், பல்லு ஆறு பல்லு.
ஆடு பல்லு எப்படிங்க என்ன யாதுங்க? பல்லு ஆறு பல்லு, எல்லாம் குறால் தான் பல்லுக்குண்ணே.
ஆமாம், சொல்ல முடியாது, ரெண்டு போடும்.
ரெண்டு குட்டி போடுமா மூணு குட்டி போடுமா? ரெண்டு கண்டிப்பா போடும் அப்படிதானே? எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
நமக்கு லிங்கம்பட்டி.
லிங்கம்பட்டி. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் இந்த ஒன்று தான்.
இந்த ஒண்ணுதான். வீட்டுல ஆடு கிடையாதோ?
இல்லை.
புதுசா தான் வாங்கிருக்கீங்க.
ஆமாம், இது பதினெட்டு ரூபா சொன்னால் பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கிருக்கேன்.
விலையில எப்படி சொன்னா என்ன யாதுங்க? பதினெட்டு ரூபா சொன்னாவனே.
பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சு. பசுகள் எவ்வளவு கேட்டிய?
நான் பதினாலு ரூபாய்க்கு கேட்டேன்.
பதினாலு ரூபாய் கேட்டிய. கரெக்டா. இது மதிப்பு, உங்க மதிப்பு எவ்வளவு?
பதினஞ்சு ரூபாய்க்கு பெறும்.
ஓ, பதினஞ்சு ரூபாய்க்கு இது பெறும் அப்படிதானங்க? நம்ம பதினஞ்சாயிரத்தை எத்தனை மாசம் எடுக்க முடியும்?
அது நமக்கு லக்கி இருந்தால் ஒரு ஆறு மாதத்துல எடுக்கலாம்.
ஆஹ் லக்கி இல்லைன்னா
கொஞ்சம் கஷ்டப்படும்.
கஷ்டப்படதான் செய்யும் அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்,
சரி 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 சரி. மன திருப்தியா வாங்கியாச்சு. ஆனா பா சந்தையில ஒரு அருமையான கன்னி ஆடு, சூப்பர்
வாங்கியாச்சு.
ஆமா, களக்குடி மாவட்டம், களக்குடி.
ஆடு வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர்ல இருந்து வாரீங்கய்யா? திருநெல்வேலி மாவட்டத்துல இருந்து வாரீங்க அப்படிதானே?
களக்குடி.
ஆடை பத்தி சொல்லுங்க. இந்த ஆடு எத்தனை பல்லு ஆடு, என்ன யாதுங்கய்யா?
பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு ஆடு. எத்தனை மாசம் சனையா?
ஆறு பல்லு. பல் சேர்ந்துட்டு பல் சேர்ந்துட்டு இப்போ அஞ்சு மாதம் சேனை, அஞ்சரை மாதம் சேனை, அஞ்சு மாதம் இருக்கலாம் கேரண்டியா.
பல்லு சேர்ந்துட்டு எத்தனை மாசம் சனையா இருக்குங்கய்யா? அஞ்சு மாசம் இருக்கலாம். மடி விட்டுட்டு அப்படிதானே?
மாடு விட்டுட்டு.
மடி விட்டுட்டு எல்லாரும் கொடிஆடு விரும்புறவ, நீங்க ஏன் கன்னி விரும்பி என்ன காரணங்கய்யா?
கொடியாட்டுல இது கிராஸ் தான்,
ஓ, கொடியாட்டுல இது கிராஸ் ஒரிஜினல் கிடையாதுண்ணே?
ஒரிஜினல் கிடையாது.
ஒரிஜினல் கிடையாது.
கொடியாட்டுல கிராஸ் தான். கொடியாடு பெருசா இருக்கும்.
கொடிஆடு கன்னியாடு ரெண்டு மிக்சிங்கான ஆடு அப்படிதானே?
ஆமா, இது சொன்னது இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க.
சரி, என்ன வேலை சொன்னாங்கய்யா? இந்த ஆடு ஒரு ஆடு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா.
இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க.
நீங்க எவ்வளவு மதிச்சிய?
நாங்க பதினேழு ப பதினஞ்சு கேட்டோம்.
பதினஞ்சு கேட்டிய.
கேட்டோம், கொடுக்கல.
சரி,
பதினாறு பதினேழுக்கு கேட்டு கடைசிக்கு அப்படின்னா ஐநூறுரூவா பிடிச்சிடுது. ஐநூறுரூவா போனா பரவாயில்லன்னு வாங்கியிருக்கோம்.
வாங்கிருக்கிய அப்படிதானே?
ஆமா, பதினேழு ஐநூறு.
எவ்வளவு முடிச்சிய ஃபைனலா? பதினேழு ஐநூறு. சரி, பதினேழு ஐநூறு பெரிய அமௌண்ட் தான். இந்த அமௌண்ட்டை நம்ம போட்டுக்க நம்ம எப்படியே எடுக்க முடியும்?
ஆமா, அதெல்லாம் ஆண்டு அந்த மூ ரெண்டு மாதிரி போட்டா ஒரு ஈத்துல நமக்கு அந்த ரூபாயை எடுத்துருவோம்.
ஆ,
நல்லா வளர்த்துட்டோம் ஒரே ஈத்துல.
ஒரு ஈத்துல எடுத்துடலாம் அப்படிதானே? ஒரே ஈத்துல. வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க?
வீட்டில் நாங்க நாலு எண்ணம் போட்டிருக்கோம். பழைய ஆடு
ஒரு நாலு. இதே சைஸ் தானே? பெரிய சைஸ் தான் வாங்கிருக்கீங்களோ?
பெரிய சைஸும் கிடைக்கும், சின்ன சைஸும் கிடைக்கும்.
இதுக்கு தக்கன கிட்டா இருக்கா நம்மகிட்ட?
கிடாயெல்லாம் கிடாய் இருக்கு, கிடாயெல்லாம் இருக்கு.
ஆ, கிட்டாயில இருக்கு, அதனால பிரச்சனை இல்லை.
இது கிடாய் அதுக்கு தக்கன வளர்க்க போய் தானே வந்திருக்கோம்.
அதனாலதான் வந்திருக்கீங்க.
ஆமா,
ஆனா மனசு திருப்தியா வாங்கியாச்சு. எத்தனை ஆடு பாத்திருப்பிய?
பார்க்க பூரா நாங்க உள்ள சுத்தி பார்த்தோம்.
ஆஹ்,
பார்த்ததுல ஒன்றும் அமையல, இதுதான் அமைஞ்சுது.
அமையல இந்த ஊர் இதான் அமைஞ்சதை வாங்கியாச்சு.
ஆமா, இது
இது வாங்கிருக்கீங்க. இந்த ஆட்டுல சுழிலாம் பாக்கணுமாய்யா?
சுழியெல்லாம் ஆமா, ரெட்டை குறுக்கு சுழியெல்லாம் ஆட்டுல வந்து சுழி பார்க்கணும்னா இந்த குறுக்குல ஒரு இந்த வாலாங்குட்டை சுழி தான் பார்க்கணும்.
ஆஹ், மித்தபடி வேற சுழி பார்க்க தேவையில்ல.
வேற எந்த சுழியும் பார்க்கணும். இந்த வாலாங்குட்டை சுழி ஒண்ணு கிடந்ததுன்னா வீட்டுக்கே ஆகாது, வீட்டுக்கே ஆகாது.
ம், வீட்டுக்கே ஆகாது. அதை மட்டும் பாத்துட வேண்டியதான், மீதி வேற ஒண்ணும் பார்க்க தேவையில்ல அப்படிதானே?
ஆமா.
சரிங்க, நல்லது நல்லது. அப்படிதானே?
ரெண்டு குட்டி ஆடுண்ணே.
ரெண்டு மாதிரி என்ன மாதிரிண்ணே?
இன்னும் ஒரு பொம்மரி ஒரு கிடாமரி.
ஒரு பொம்மரி ஒரு கிட்டாமரி. ஆடு பல்லு எப்படி என்ன அதுனே?
ஆமா, பல்லு ஆறு பல்லுண்ணே.
பல்லு ஆறு பல்லு, புளியம்பூர் ஆடு, சூப்பர் ஆடு.
ஆறு பல். ஆமாண்ணே.
நீங்க வாங்கிருக்கீங்களா எப்படி என்ன அதுனே?
இல்லை வித்துருக்குண்ணே.
நீங்க தான் கொடுத்துருக்கீங்க. நீங்க சம்சாரியா வியாபாரியாண்ணே?
ஆமாண்ணே ஆமாண்ணே. இல்லை நான் ச சம்சாரி தானே.
சம்சாரி, நீங்க சம்சாரி தான்.
சம்சாரி.
என்ன வேலை சொன்னீங்க? உங்க ஆடு தானோ?
ஆமாண்ணே.
என்ன வேலை சொன்னீங்கண்ணே?
ஏன்னா நாங்கள் முப்பது ரூபா சொன்னோம்.
முப்பது ரூபா சொன்னீங்க.
ஆமாம், கடை ரொம்ப விரும்பி கேட்டாங்க.
எவ்வளவு? ஆ, இருபத்தி எந்த ஊர் போகுதுண்ணே?
இருபத்தி மூணு ஐநூறு கொடுத்துருக்குண்ணே. அண்ணே, இது இங்கே கோயில்பட்டி பக்கம் யாரும் வாங்கியிருக்காங்கண்ணே. ஆமாண்ணே ஆமாம் ஆமாண்ணே.
கோயில்பட்டி பக்கம் போகுது. ஆனா நல்ல ஆடு என்னண்ணே? இந்த ஆடு எத்தனை வருஷம் வச்சுக்கலாமா நம்ம?
ஏன்னா இன்னும் மூணு நாலு வருஷம் வச்சுக்கலாண்ணே.
வீட்டுல எத்தனை ஆடு நீங்க வச்சிருக்கீங்க?
வீட்டில் ஒரு பத்தாடு கிடக்குண்ணே.
பத்து ஆடு இருக்கு.
ஆமாண்ணே.
கொடியார் வளர்த்த லாபம் இருக்கு அப்படின்னா?
ஏன்னா லாபதானது இதோட பிள்ளை தான் அந்த அந்த அன்னைக்கு அந்த பெரிய கிடா.
கொடியார் வளர்த்த லாபம் இருக்கு அப்படின்னா?
இதோட இதோ இதோட பிள்ளை தான் அது.
இதோட புள்ள போன போன
ஆமா, ரெண்டு ரெண்டு பல்லு தான் அது.
ரெண்டு பல்லு தானா?
ரெண்டு பல்லு தான் இதோட பிள்ளை தான் அது.
எவ்வளவு விலை சொல்லினா அது?
ஏன்னா அது இருபத்தஞ்சு ரூபா சொல்றோம்.
இருபத்தஞ்சு ரூபா சொல்லுதிய.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
எவ்வளவு ஃபைனல் விடுவிய?
ஏன்னா ஃபைனலாக ஒரு இருபத்தி ஒண்ணுன்னா கொடுக்கலாண்ணே.
இருபத்தி ஒன்னா கொடுத்துடலாம்.
கொடுக்கலாம். ஆமாண்ணே.
எது வரை கேட்காங்கண்ணே?
ஏன்னா பதினெட்டு ரூபா கேட்காங்க.
பதினெட்டு ரூபா கேட்காங்க.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
ஒரு இருபது இருந்தாலும் கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்.
சரி சரி. நமக்கு ரெண்டு கிட்டா, ஒரு கன்னி ஒரு கொடியாட்டு கிட்டா வாங்கிட்டு போறீங்க.
ஆமாண்ணே ஆமாம்.
பல் போட்டதா பல் போடாதானே?
ரெண்டு ரெண்டு பல்லு. ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு பல்லு. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
முப்பத்தி ஏழு ரூபா சொன்னாரு.
முப்பத்தி ஏழு ரூபா சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
முப்பத்தி ரெண்டாயிரம்.
முப்பத்தி ரெண்டாயிரம் வாங்கிட்டு போறீங்க. கொடியாட்டு மாதிரி கிடா மறிங்களா பொம்மரிங்களாண்ணே?
கெடா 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 குட்டி தான்.
ஆ, ரெண்டுமே கிடா குட்டி அப்படிதானே?
ரெண்டு
எத்தனை மாசம் குட்டியா இருக்கு? கொம்பு வந்துட்ட
ரொம்ப வந்துருச்சு. இது ரெண்டு மூணு மாசம் குட்டியா இருக்குமா?
மூணு மாசம் குட்டியா இருக்கு அப்படிதானே? கரெக்டா எத்தனை மாசம் காய் அடிப்பே என்ன அதுனே?
இன்னும் ஒரு மாசம் கழிச்சு.
ஒரு மாசம் கழிச்சுதான் காய் அடிப்பே. கொஞ்சம் தேத்திரான கொஞ்சம் ஒட்டசலா இருக்கேன்.
ஆமா,
என்ன விலை சொன்னாங்க? என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது பதிமூணு ரூபா சொன்னாங்க.
பதிமூணு ரூபா சொன்னாங்க. ஃபைனல் எவ்வளவு முடிச்சிய?
ஃபைனலு பன்னெண்டு ரூபாய்க்கு முடிஞ்சு.
பன்னெண்டு ரூபாய்க்கு முடிச்சு. கரெக்டா எத்தனை மாசம் வளர்ப்பீங்க? என்னென்ன தீவனங்கள் கொடுப்பீங்க?
இன்னும் கரெக்டா வளர்த்தோம்னா இன்னும் ஒரு ஏழு மாசம் வளர்ப்போம்.
ஏழு மாசம் வளர்ப்பீங்க. என்ன தீவனம் கொடுப்பீங்க பிரதர்?
பொட்டு மேட்சில் தான் ஆட்டோட மேட்ச்.
ஓ, மேய்ச்சல் தான். ஏழு மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போகும் பிரதர்?
ஏழு மாசம் கழிச்சு வித்தோம்னா
ஓ, ஒரு குட்டி இருபது ரூபாய்க்கு போவோம் அப்படிதானே? சரி, ஓகே ஓகே. பதினஞ்சு ரூபா ரெண்டு போறீங்களா? பல்லு எப்படி? பல்லு எத்தனை பல்லு பிரதர்? பல்லு சேர்ந்துட்டு எத்தனை மாசம் சனையா இருக்கும்? மூணு மாசம் சனை. நீங்க சென்னைம்பட்டில இருந்து வரீங்க.
சென்னையத்துல இருந்து
மொத்தம் எத்தனை செட் ஆடு வாங்கிருக்கீங்க பிரதர்?
ரெண்டு செட் ஆடு.
ரெண்டு செட் ஆடு, ரெண்டு ரெண்டு குட்டி போலுங்க.
ஆமா,
ரெண்டு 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 குட்டி. ஆடை பத்தி சொல்லுங்க பிரதர். இந்த ஆடை பத்தி சொல்லுங்க. இந்த ஆடு எத்தனை பல்லு ஆடுங்க பிரதர்?
இது பல்லு சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்துருச்சு. இதுக்கு ரெண்டு மாதிரி என்ன மாதிரிங்க பிரதர்?
இது ரெண்டு கடாமரி.
ரெண்டுமே கிட்டா மாதிரி அப்படிதானே? இந்த ஆடை பத்தி சொல்லுங்க. இந்த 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 ஆடை பத்தி சொல்லுங்க.
இதுவும் பல்லு சேர்ந்துருச்சு.
ஓ, இது பல்லு சேர்ந்துரு. இது பிள்ளை?
இது ரெண்டு பொட்டை மாதிரி.
ஓ, ரெண்டுமே கிட்டா மாதிரி தானோ?
ரெண்டு பொட்டை மாதிரி தான்.
ரெண்டுமே பொம்மரி. இது விலை எப்படி பிரதர்?
ஆ, அதான் கொஞ்சம் ஐம்பத்தி ரெண்டு.
மொத்தத்துல ஐம்பத்தி ரெண்டு ரூபா ஆகுது. சரி, ஓகே. எல்லாம் மேய்ச்சல் முறை வளர்ப்பு தான். வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டுல ரெண்டு ஆடு இருக்கு.
ரெண்டு ஆடு வச்சிருக்கீங்க. சரி, ஓகே. புளியம்போர் கிட்டா அப்படிதானே?
ஆமா,
கிட்டா பல்லு எப்படி என்ன யாதுனே? அண்ணா
பல்லு வந்து சேரல, பல்லு போடல போடல.
பல்லே போடல, எல்லாம் கிட்டாதான் அப்படிதானே?
ஆமா, இளங்கடா.
என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது தோட்டத்துல வளர்க்கறது தான்.
வழக்குக்காண்டி, ஆட்டுக்கு ஆட்டுக்காண்டி, ஓ மாப்பிள்ளை கிடாக்காண்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆட்டு கோட்டி குட்டி கிடக்கு. ஆமா,
ஆடு எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க மொத்தம்?
ஆடு ஒரு ஆறு ஆடு கம்மியா தான் இருக்கு.
ஆறு ஆடு கம்மியா தான் இருக்கு.
இப்ப இனிமேல் சேர்க்கணும், கிடாய் வேணும்.
இருந்தாலும் ஒரு ஓ இருந்தாலும் ஒரு கிட்டா வேணும், கிட்டாய் வேணாம் அப்படி. ஓ
நம்ம மொத ஆடு ஆடு
சரி, ஓகே. என்ன வேலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கயா?
இருபத்தி நாலு ரூபா சொன்னாங்க.
இருபத்
பதினேழா முடிச்சது பதினேழு ரூபா.
பதினேழு. மயிலம்பாடி கொஞ்சம் கிராஸ் அப்படிதானே?
மயிலம்பாடி தானே இது?
ஆ ஓ, செவல சுத்த செவல.
மயிலம்பாடி, இது செவலைக்குட்டி.
இது மயிலம்பாடி கிராஸ்.
ஆமாம்,
கிராஸ் எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே?
இது ரெண்டு மாதம் குட்டியா இருக்கும்.
ரெண்டு மாசம். பால் குடிக்க குட்டியெல்லாம் இருக்கும். ரெண்டு மாசம்னா ஓ கொலை கடிக்கு பால் கொடுக்க தேவையில்ல அப்படிதானே?
இல்லை இல்லை, கொலை கடிக்கும், கடிக்கும், தேவையில்லை தேவை.
விலைகள் எவ்வளவு சொன்னாலும் என்ன ஆகுதுண்ணே?
அதெல்லாம் பதினோரு ரூபா சொன்னாங்க,
ரெண்டுமே சேர்த்து பதினோரு ரூபா சொன்னா எவ்வளவு முடிச்சிருக்க ஃபைனலா?
ஒம்பது ரூபாய்க்கு வாங்கணும்.
ஒன்பது ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க. கரெக்டா எத்தனை மாசம் வளர்ப்பீங்க? என்னென்ன தீவனங்கள் கொடுப்பீங்க?
இது நாங்கள் இப்போ தான் வாங்கியிருக்கோம்.
இப்போ புதுசா வாங்கிருக்கீங்க.
ஆமாம், முன்னாடி முன்னாடி வளர்த்தோம், இப்போ ஒரு ஒரு வருஷமா வளர்க்கல.
ஆடு வளர்க்கணும் எப்படி இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு வந்துச்சுண்ணே? ஆ சரிங்கண்ணே. இப்போ எப்படி உங்களுக்கு ஆடு வளர்க்கணும் இன்ட்ரெஸ்ட் வந்துச்சுண்ணே?
அது சும்மா தான் இருக்கு பக்கத்தில் இடம், அதான் வாங்கி வளர்ப்போம்.
ஆ சரி, வாங்கி வளர்ப்போம் அப்படிங்கிற எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்க. விலைகள் பரவாயில்லையே என்ன ஏதுனே? பொட்டு வாங்கலாமே, எல்லாரும் பொட்டு விரும்புறாங்களே.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. இது கொஞ்சம் டக்குன்னு உண்டாயிரும்.
ஓ டக்குன்னு உண்டாயிரும். எல்லாரும் பொட்டு வளர்க்க நம்மளும் டிஃப்ரெண்ட் வளர்ப்போமாண்ணே.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். இது.
சரியா, வணக்கம்.
வணக்கம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கய்யா?
சாத்தூர் பக்கத்து செல்வரட்டி.
மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்கய்யா?
பதினோரு குட்டி.
பதினோரு குட்டி. ஃபுல்லா கிட்டா மாதிரி தான் உங்களுக்குண்ணே?
ஆ, பூரா கிடா மாதிரி தான், காய் அடிக்காத குட்டி.
கிட்டா மாதிரி தான். காய் அடிச்சுதான் காய் அடிக்காதுங்களா ஐயா? காய் அடிக்காத குட்டி. கரெக்டா எத்தனை மாசம் வளர்ப்பீங்கய்யா?
இது ஒரு வருஷத்துக்கு வளர்ப்போம்.
ஒரு வருஷம். வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்கய்யா?
வீட்டில் ஒரு நூறு ஆடு இருக்கு.
நூறு ஆடு. நூறு ஆடு கொடியாடு வச்சிருக்கீங்களோ?
ஆ, பூரா பொட்டாடுங்க, செம்மறி ஆடு
பொட்டு. ஓ பொட்டு, செம்மறி பொட்டு வச்சிருக்கீங்க அப்படிதானே? அது கூட சேர்த்துக்கலாமா? இத சேர்த்துக்கலாம்.
இது கூட சேர்த்துக்கலாம், சேர்ந்துக்கலாம்.
சேர்ந்து விடுமா? சேர்ந்து விடும்.
ஒரு வாரத்துக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், பூரா சேர்ந்துக்கலாம்.
ஆ அதுக்கப்புறம் சேர்ந்து விடும். சரி, செம்மறி ஆட்டுல லாபம் இருக்கா வெள்ளாட்டுல லாபம் இருக்கா ஐயா?
எனக்கு செம்மறி ஆட்டுல தான் லாபம்.
செம்மறி. அப்ப எல்லாம் டக்குனியா வெள்ளாடு வாங்குனீங்க?
இது கூட பத்திட்டு இதுல ஆசைப்பட்டு.
ஓ, இதுல ஆசை ஆசைக்கு வாங்கி வளர்க்கலோ?
ஆமா.
சரி சரி. அருமையான குறால் அப்படித்தானே?
ம் ஆமாம், எல்லாம் சொன்னதே ஒரு மூணு மூணு மாதம்.
எத்தனை மாசம் சனையா இருக்குங்க ஆடு? எல்லாம் தானே மூணு மாசம் சனையா இருக்கும். ஆடு பல்லு எப்படி என்ன ஆகுதுங்கய்யா?
பல் நல்லா இருக்கு.
பல்லு நல்லா இருக்கு. அப்படின்னா எந்த ஊர்ல இருந்து வாரங்கய்யா?
காரியாவட்டி.
காரியா பெட்டி சூப்பர் ஆடு. என்ன வேலை சொன்னாங்க? என்ன முடிச்சிட்டு வாங்கிட்டு போறீங்க?
பதினாறாயிரம் சொன்னாங்க.
பதினாறாயிரம் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்கய்யா?
பதிமூணு.
பதிமூணு முடிச்சிருக்கீங்க. குட்டி ஆடு வாங்கலாம், சென்னை ஆடு வாங்கலாம், ஏன் மூணு மாசம் இளஞ்ச ஆடு வாங்கிருக்கீங்க? என்ன காரணங்கய்யா?
நான் கொஞ்சம் நாலு படம் ஏண்டுக்கிறேன். ஆடுக வீட்டில் இருக்குல்ல,
ஓ, அதனால இளஞ்சனா வாங்கிட்டு போறீங்க. வீட்டுல எத்தனை ஆடு மொத்தம் வச்சிருக்கிய?
ஆடு முப்பது ஆடு இருக்கு.
முப்பதாயிரம் ஃபுல்லா கொடியாடு வச்சிருக்கிய.
ம்,
ஆடு லாபம் இருக்கு அப்படிங்கய்யா?
இப்போதான் ஆரம்பிச்சிருக்கேன், ஒரு வருஷத்துக்குள்ள.
ஒரு வருஷத்துக்குள்ள இன்னும் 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 எதுவும் விற்கல, இன்னும் லாபம் எதுவும் பார்க்கல.
இன்னும் விக் இன்னும் எதுவும் விற்கலை.
சரி ஓகே, இனிமே லாபம் வித்தாதான் நமக்கு தெரியும் லாபமா இல்லையான்னு. சரிங்க, லாபம் கண்டிப்பா இருக்கும்.
லாபம் இருக்கும்,
என்னென்ன செலவழிச்சிருக்கீங்க இது வரைக்கும்? ஆடு வாங்கினதோட சரி, கிருமி மருந்து, வேற தடுப்பூசி என்னெல்லாம் செலவழிச்சிருக்கீங்க?
எல்லாமே போட்டு.
எல்லாமே செலவழிச்சிருக்கீங்க. கையிற சந்தையில டாப்பான ஆடு, எப்பவுமே டாப்பான ஆடு தான் வாங்கினா.
ஆ சூப்பர். ஆமாம்
எப்போதுமே நல்ல பெரிய சைஸான ஆடை பார்த்து தெளிச்சு வாங்கிருக்கீல.
ஆமாம்.
இந்த ஆடை பத்தி சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் இருக்க ஆடை பத்தி சொல்லுங்கண்ணே.
ஒன்று செனையாடு, நிறைய செனை.
இது சனையாடு, நிறசனானே ஆடு.
ஆமாம், பல் நல்லா இருக்கு.
பல்லு எப்படி? பல்லு நல்லா இருக்கு. என்ன விலை சொன்னா எல்லாம் முடிச்சு வாங்கிருக்கீங்க?
இந்த ஆடுக்கு பல்லு கிடையாது.
சரி, ஃபர்ஸ்ட் ஆடு எத்தனை பல்லு?
அதுக்கு பல்லு பல் சார்ந்த ஆடு தான்.
ஆ, பல்லு சேர்ந்த ஆடு.
பல் சார்ந்த ஆடு தான்.
சரி, ரெண்டாவது புளியம்போருக்கு வந்து பல்லு இல்ல, சுமாரு.
பல்லு கொஞ்சம் சுமார்.
அது அது குட்டி எத்தனை எத்தனை மாசம் சனையா இருக்கும்?
அது இளஞ்சனை.
அது இளஞ்சனா. அது என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க?
மொத்தத்தில் முப்பத்தி ஏழு ஐநூறு.
மொத்தத்துல முப்பத்தி ஐநூறு.
ஆமாம் ஆமாம், தெரிஞ்ச ஆடு தான்.
அடிச்சு கொளுத்தியல, பரவாயில்லையே. தெரிஞ்சால்ட்ட வாங்கினீங்களோ? தெரிஞ்சால்ட்ட வாங்கிட்டு போறேன். வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கிய?
ஏழு பத்து இருபது ஆடு கிடக்கு.
இருபதாயிரம் ஃபுல்லா கொடியாடு தான் வச்சிருக்கீங்களோ?
ஆமாம் இருக்கு.
கொடியாடு வரது லாபம் இருக்கா இல்லையா? லாபம் இருக்கு. நல்லா பாக்கணும். ஆனா நல்லா பார்த்தா நல்லா லாபம் இருக்கு, அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
இந்த கிருமி மருந்து தடுப்பூசி எல்லாம் போடலாம் போட முடியல?
ஆ
கிருமி மருந்து தடுப்பூசி எல்லாம் போடல போட முடியல?
அதில் போடுவோம், எல்லாமே உண்டு.
அதெல்லாம் கரெக்டா போடுவீங்க.
ஆமாம்,
கையில என்ன கொடுப்பிய வீட்டுல?
காட்டு மேய்ச்சல் தான்.
ஆ, காட்டு மேய்ச்சல் மட்டும்.
காட்டு மேய்ச்சல் தான்,
வீட்டுல ஒரு ஏரை கிடையாது, காட்டு மேய்ச்சல் மட்டும்தான்.
கிடையாது. ஆமாம், கேட்டா விற்கிறதுதான், கேட்டாலும் விற்போம்.
காட்டுல காட்டுல மேய்ச்சி தண்ணி குடிக்க. ஆ, கேட்டாலும் கொடுப்பீங்க.
ஆமாம்.
காஸ்ட்லியான ஆடு அப்படிதானே?
ஆமாண்ணே ஆமாண்ணே, நாட்டாடுண்ணே பூரா.
எல்லாமே நாட்டாடுல கொஞ்சம் கிராஸ் கிராஸ் ஓட்டான ஆடுதான்.
ஆமா நாட்டாடு. ஆமா ஆமா ஆமா, நாட்டாடு தான் பூரா.
இந்த குட்டிகள்லாம் எப்படி சொல்லி என்ன அதனே?
அண்ணே மூணு புருவ குட்டினே.
மூணு பூர்வ குட்டி ஆடாக்கிடலாம்.
ஆமா, அஞ்சு அஞ்சு ரூபா கரையும். ஆமா, அஞ்சு ரூபா கரையும் சொல்றேன்.
எவ்வளவு ஃபைனல கொடுக்கலாம்னே?
நாலு ரூபா கரையுமா கொடுத்துருவேண்ணே.
நாலு ரூபா கரணை கொடுக்கலாம். இது கொஞ்சம் போயர்ல கிராஸோ,
ஆமா ஆமாண்ணே ஆமாண்ணே, அது தலைச்சேரி வாங்கல.
தலைசீரில் கொஞ்சம் கிராஸ். இது எவ்வளவு சொல்லுதியா?
ஆ, அது கிராஸ் கிராஸ். அண்ணே அது எட்டு ரூபா சொல்றேன், ஏழு ரூபானா கொடுத்துருவேண்ணே.
எவ்வளோண்ணா கொடுப்பிய? ஏழு ரூபா கொடுத்துருவிய.
ஏழு ரூபானா கொடுத்துருவேன். அது செனை.
இதுல எப்படி சொல்லுதிய?
இது ரெண்டும் செனை தான்.
ஆ,
இது ரெண்டும் செனை தான். ஆறு ஆறு வரலுதான்.
ஆறு ஆறு பல்லு தான். எவ்வளவு சொல்லுதிய?
ஆமா ஆமா, எட்டாயிரம் ரூபா கரையும் சொல்றேன்.
எட்டு ஐநூறு.
ஆமா, ஏழாயிரம் ரூபா கரையுமா கொடுத்துருவேன்.
எவ்வளவு ஃபைனல் விடுவிய? ஏழு ஐநூறு விட்டுற வேண்டியதானே?
ஆமா, ஏழாயிரம் கொடுத்துருவேன்.
சந்தை எப்படின்னு இருக்கு இந்த வாரம்?
இந்த வாரம் கொஞ்சம் ரொம்ப டல்லுண்ணே.
என்னண்ணா, நான் அதான் குட்டி கம்மியா தானே வந்திருக்கு.
எங்கண்ணே ஆளு வரல, வாங்குறதுக்கு சம்சாரியும் வரலண்ணே.
சம்சாரி வரல அப்படிதானே?
வரல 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 இல்ல.
மழை பெஞ்சும் பிரோஜனம் இல்ல. நீங்க எந்த ஊர் வியாபாரிண்ணே?
நான் மதுரைண்ணே.
மதுரை வியாபாரி.
மதுரை.
சரி, நல்லதுண்ணே. நீ கொண்டு வந்தியா? எப்போது ஜம்முன்னு கொண்டு வரீடே?
ஆமாண்ணே, விலை லோபா இருந்துச்சு, அதான் வாங்கிட்டு வந்தோம்.
ஆ, விலை கொஞ்சம் குறைச்ச குறைஞ்ச விலை அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
பல்லு எப்படி? ரெண்டு குறால் குறால் தானே?
சொல்லுங்கண்ணே. ஆமாண்ணே, ரெண்டு குறாலு தான்.
ரெண்டு ரெண்டு பல் போட்டு உங்களுக்குண்ணே.
ஆமா, ரெண்டு ரெண்டு பல்லு போட்டுருக்கண்ணே.
சென எத்தனை மாசம் சென இருக்கும்ண்ணே?
என்ன?
சென சென இருக்க வாய்ப்பு இருக்கானே?
ஆமா, சென்னையா இருக்குண்ணே, ரெண்டு இளஞ்சென்னுண்ணே.
எல்லாம் சென இருக்கும்ண்ணே. ரெண்டு மாசம் செனையா இருக்கும்.
ஆமா, விலை சரியா தான் சொல்லுதுண்ணே.
விலையில எவ்வளவு சொல்லு என்ன அதுனே?
கூட நூறு ரூபா வந்தாலும் விட்டுருவேண்ணே.
எவ்வளவு சொல்லுதியா? எவ்வளவு?
பத்து பத்து இருபது ரூபா சொல்லுதேன்.
இருபது ரூபா வந்தாலும் விட்டுற வேண்டியதான்.
ஆ, ஒரு நூறு ரூபா கிடைச்சாலும் நான் விட்டுருவேனே.
விட்டுருவியா அப்படிதானே?
ஆமா ஆமா, நமக்கு நகலை ஓட்டுனே.
வேண விலை எவ்வளவு விலைதான். சரி, நம்ம எந்த ஊர் வியாபாரம் என்ன? சரி, ஓகே, நல்லது. அதனால ரெண்டு குறால ஒரு பத்து வருஷம் வச்சுக்கலாங்க.
ஆமா, அது வாட்டு வந்தாரு.
இல்ல எத்தனை மாசம் குட்டியா இருக்குமுக்கா?
ஒரு மூணு மாசம் அப்படின்னே.
மூணு மாசம் குட்டி. கொடிஆடு கொஞ்சம் கிராஸ் தானே?
ஆமா, ஜோடி பாஞ்சு ஐநூறு சொல்றேன்.
எவ்வளவு எவ்வளவு விலை மக்கா சொல்லுதான்? பதினஞ்சாயிரம் சொல்ல. எவ்வளவு ஃபைனல் ஓடலாமுக்கா?
ஜோடி பன்னெண்டு ரூபா கொடுத்துடலாம்.
பன்னெண்டு. இது வரை கேட்காங்கடி.
இப்போ பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்குறாங்க, ஐநூறுரூவா நிற்கிது.
ம், ஐநூறு தகுந்த நிக்கு கொடுத்துட வேண்டியதான் அப்படிதானே?
ஆமா.